ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. நான் உங்கள் RJ_JAMAL பேசிக்கிட்டு இருக்கிறேன். And welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலில் ஒரு 103 வீடியோக்கள் போட்டுட்டேன். என்னுடைய முயற்சியின் காரணமாக முடிஞ்ச அளவுக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அண்ட் அடுத்தடுத்து வீடியோக்களை போடுறதுக்கு உண்டான முயற்சியும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அண்ட் என்னுடைய வீடியோவை சப்போர்ட் பண்ணி அண்ட் 480 சப்ஸ்கிரைபர்கள் இது வரைக்கும் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இதுக்கப்புறமும் போடக்கூடிய வீடியோக்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thanjavur மாவட்டத்தில் ரமணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 26 வயது பெண்மணி, ஒரு ஆசிரியர், ஒரு குத்தி கொலை செய்யப்பட்டு போகிற வழியிலேயே இறந்தக்கூடிய சம்பவம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சம்பவம் எப்படி நடந்தது, எங்கு நடந்தது, யாரால் செய்யப்பட்டது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமா? ஒரு 4 மாதத்திற்கு முன்பாக ஒரு பள்ளிக்கூடம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுல ஒரு வகுப்பறை, அந்த வகுப்பறைக்குள்ள ஒரு 50-60 மாணவர்கள் இருப்பாங்க. அவர்களுக்கும் முன்பாக ஒரு நபராக, ஒரு ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்பது எத்தனையோ பெண்களுக்கு இன்றளவும் கனவாக இருக்கும் பொழுது ஒரு தற்காலிகமாக ஒரு பணி கிடைக்குது. அந்த தற்காலிக பணியை செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த கொலை சம்பவம் நடக்குது. thanjavur மாவட்டம் மல்லிப்பட்டினம் அப்படிங்கிற ஊர்ல, அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை சேர்ந்த சின்னமனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடியவங்க தான் அந்த ரமணி அப்படிங்கிற ஒரு பெண். அவங்க ஆசிரியரா தற்காலிகமாக ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே பகுதியை சேர்ந்த குற்றவாளியான மதன், ஒரு பொண்ணு மனசார காதலிச்சு, ரெண்டு பேரும் இருவரும் மனமிணைந்து காதலிச்சு அது சம்மதம் லெவலுக்கு போனா பரவாயில்லைங்களாம். இவன் மட்டுமே ஒருதலையா காதலிச்சுட்டு தன் வீட்டார்கிட்டலாம் சொல்லிட்டு ரமணி வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்க போறாங்க. பொண்ணு கேட்கும் பொழுது அங்க வீட்டார்களுக்கு பிடிச்சதா பிடிக்கலையான்னு தெரியல, ஆனா ரமணிக்கு இந்த மதனை பிடிக்கவே இல்லை. பிடிக்கலன்னு சொல்லிட்டு மறுக்கப்படுது. எனக்கு இந்த பையனை பிடிக்கவே இல்லை, நான் இவனை கட்டிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பதில் மட்டும் ரமணியிடமிருந்து வந்ததாக தெரியப்படுது. 20ஆம் தேதி காலையில பள்ளி நடக்கும் வேளையில தான் இந்த மதன் என்பவன் வகுப்பறைக்குள்ள சென்று கத்தி எடுத்து குத்துறான். குத்துன உடனேயே ஸ்பாட்ல உயிர் துடிக்குது. துடிச்ச உடனேயே தூக்கிட்டு போக போற வழியிலேயே இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி மட்டும் நம்மளுக்கு தெரிய வருது. பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் முதன்மை கல்வி அலுவலக பணியாளர்களுக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாரு. அதுல என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பள்ளிக்கூடத்தின் மேலாண்மை குழுவின் மூலமாக 10/6/2024 அன்றிலிருந்து தற்காலிகமாக ஒரு பட்டதாரி தமிழ் ஆசிரியராக 6 முதல் 9ஆம் வகுப்பு வரைக்கும் வகுப்பெடுத்துக்கிட்டு வரக்கூடியவங்க தான் அந்த செல்வி ரமணி அவர்கள். 20ஆம் தேதி நடக்கக்கூடிய முதல் பாடவேளை அது ரமணி ஆசிரியருக்கு கிடையாது. மற்ற வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா ரமணி என்ற ஆசிரியர் ஸ்டாஃப் ரூம்ல ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லது படிப்பை பத்தின விஷயங்கள் புத்தகங்களை வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு வறண்டால மதன் என்ற அவன் வந்து சந்திக்க வாரான். சந்திக்க வரும் பொழுது இருவர்களும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பதிவு செய்யறாங்க. அதுக்கு இடையில நடந்தது மதன் வந்து அதை பேச்சுவார்த்தை பிடிக்காமல் மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு கத்தி எடுத்து வந்திருக்கலாம் அப்படின்னு வந்து தெரிய வருது. இருந்தாலும் அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே மறுபடி ரமணி அவர்கள் அடுத்த பீரியட் நடக்கும் பொழுது தன்னுடைய கிளாஸுக்கு பாடம் எடுப்பதற்காக வேற ஒரு கிளாஸுக்கு போயிருக்கும் பொழுதுதான் அங்கு வந்த மதன் கத்தியை எடுத்து அந்த 50-60 மாணவர்களுக்கு முன்னிலையிலேயே கழுத்திலேயே குத்தி இருக்கிறான். குத்தி கழுத்து அந்த வயிற்று பகுதியிலையும் குத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. குத்தின உடனேயே ஸ்பாட்ல அவனையும் பிடிச்சி அண்ட் ரமணி அவர்களையும் எடுத்து அவங்க கூட்டிட்டு போய் ஆம்புலன்ஸ்ல ஏத்தி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போற வழியிலேயே ரமணி அவர்களுடைய உயிர் பிரிஞ்சிருது. அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களால இந்த மதன் பிடிக்கப்பட்டு காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படுறான். ஒப்படைக்கப்பட்டு மதனும் அரசு செய்யப்படுது. அரசு செய்யப்பட்ட பிறகு இந்த ரமணியுடைய இறப்பு சம்பவம் தன்னுடைய வீட்டுக்கு தெரிய வரும் பொழுது ரமணியுடைய தாயார் தந்தையெல்லாம் கதறி அழக்கூடிய காட்சிகள், அந்த கொலை செய்யப்பட்ட பொழுது அங்க இருக்கக்கூடிய 50-60 மாணவர்கள் பதறிய காட்சிகள், அதெல்லாம் ரொம்பவே கஷ்டமாவே இருந்திருக்கும். இந்த மதனுக்கு ஒரு சரியான தண்டனையை வந்து கண்டிப்பா தமிழ்நாடு அரசும் அண்ட் காவல்துறையும் வழங்கணும். ஒரு நல்ல ஒரு நீதியை கொடுக்கணும். மறுபடியும் இதே போன்ற குற்றவாளிகளை வந்து சிறையில் அடைத்து சோறு போட்டு வளர்க்கறதெல்லாம் கண்டிப்பா கூடாது. அவனுக்கு உண்டான கரெக்டான ஒரு தண்டனையை கொடுக்கணும். நீங்க என்கவுண்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்மளுக்கு அதுக்கு ரைட்ஸ் கிடையாது. நானும் அதை சொல்லவும் மாட்டேன். ஆனா ஒரு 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 கரெக்டா ஒரு நீதியான ஒரு தண்டனையை வழங்கணும். ஒரு பெண் இறந்திருக்கிறா, ஒரு ஆசிரியர் இறந்திருக்கிறா, இப்படி எத்தனை சம்பவங்கள் நிகழ்ந்துகிட்டே இருக்கும் தமிழ்நாட்டுல. அன்னைக்கு டாக்டர் பாலாஜியை வந்து கத்தி குத்தி சம்பவம் நடந்துச்சு. அதுக்கும் இதே மாதிரிதான் ஒரு அரசு மருத்துவமனையிலையும் பாதுகாப்பு இல்லை. அடுத்து ஒரு அரசு பள்ளியிலையும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, அதுக்கும் பாதுகாப்பு இல்லை. நிறைய பெண்களுக்கு இன்னும் பாதுகாப்பு சரியான முறையில தமிழ்நாடு அரசு இன்னும் வழங்கலையோ அப்படிங்கிறது தான் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருது. இந்த மதனுக்கு நாம நினைக்கிறது ஒரு சாதாரண தண்டனை அப்படிங்கிறது கண்டிப்பா கொடுக்க கூடாது. 50 மாணவர்கள் 60 மாணவர்கள் படிக்கக்கூடியவர்களுக்கு மனதிலையும் ஒரு தோணும், தன்னுடைய ஆசிரியரை வந்து குத்திட்டு போயிட்டான், அவனுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இது யோசனையாகவே இருக்கும். அண்ட் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த பொதுமக்களுக்கும் இவனுக்கு ஏதாவது ஒரு தண்டனையை கண்டிப்பா கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தோணும். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவனுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தண்டனையாக தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையாக இருக்குது. அதை கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி ஆகணும். ஒரு பொண்ணுடைய இறப்பு சம்பவம் அங்க நடந்திருக்குது. அவங்களுடைய தாய் தந்தை எல்லாரும் கதறிட்டு இருக்கும் பொழுது இவன் மட்டும் ஜெயிலில் இருந்து சாப்பிட்டுக்கிட்டு கரெக்டான ஒரு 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 வருடமோ அல்லது 15 வருட காலம் கழித்து ரிலீஸ் ஆகி வெளியே வந்து மறுபடியும் நல்லவனாக வாழ்வான் அப்படிங்கிறதெல்லாம் நம்பப்படக்கூடிய விஷயமாக எனக்கு தெரியல. ஒரு கரெக்டான நீதியை தமிழ்நாடு அரசு கண்டிப்பா அதுக்கு வழங்கியே ஆகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கோரிக்கையாகவும் நான் இதுல வைக்கிறேன். அரசு அலுவலகங்களிலும் அரசு மருத்துவமனைகளிலும் அரசு பள்ளிக்கூடங்களிலும் நிறைய இதெல்லாம் பெண் குழந்தைகளுக்கு நிறையவே நடக்குது. அண்ட் இந்த சம்பவத்துக்காக ஒரு காவல்துறை அதிகாரியோ ஒரு யாரையோ ஒருத்தங்க பணிக்கு நியமிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா அதெல்லாம் நியமிக்கவும் முடியாது. அதெல்லாம் நியமிக்க முடியாத ஒரு காரியம். அதற்கு பதிலாக பெண் குழந்தைகள் மாணவிகளாக இருக்கட்டும் அல்லது அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகளாக இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு பழகும் பொழுது பார்த்து பழகுங்க. ஒரு சிறந்த முறையில பேசுங்க, நல்ல முறையில பேசி நல்ல முறையில பழகுங்க. இப்படி யாராவது தவறான முறையில முயற்சித்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களை மறைக்காம தாய் தந்தர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நான் சொல்ல வர கருத்து. அண்ட் அதோட மட்டும் இல்லாம முதலமைச்சர் அறிவித்த நிதி உதவி 5 லட்சத்திற்கான காசோலையை உயர்கல்வித்துறை அமைச்சர் KV Chezhiyan என்று வழங்கியிருக்கிறாரு. இந்த 5 லட்சம் அப்படிங்கிறது ஒரு மரணத்தை வந்து ஈடுகட்டிட முடியுமா? அந்த குடும்பத்திற்கு வந்து ஆறுதலை அளிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நான் சொல்லுவேன் அது ஆறுதல் கிடையாது. அந்த ஆறுதல் அப்படிங்கிறது இந்த மதனுடைய மரணமாக தான் இருக்கணும். கண்டிப்பாக அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தால் மட்டுமே இந்த ரமணி அவர்களுடைய மரணம் வந்து அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். 5 லட்சத்தை கொடுத்து இந்த பிரச்சனை அப்படி முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த தாய் தந்தையெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு என்னைக்கா நினைச்சு பார்த்துருக்கிறீங்களா? ஒரு ரமணிங்கிற ஒரு பெண்ணா தெரியுது. அவங்க பிறந்ததுல இருந்து அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுல இருந்து வளையல் புட்டு அண்டு காது குத்தி அண்டு காலில் கொலுசுலாம் போட்டு எத்தனை வகையில எப்படி எப்படிலாம் ஒரு பெண்ணை வளர்க்குறதற்கு வந்து வளர்த்து அழகு பார்த்துருப்பாங்க. அப்படி ஒரு பெண்ணு இன்னைக்கு நம்ம கூட இல்லை அப்படின்னு தன்னுடைய அந்த தாய் தந்தை வந்து நினைக்கும் பொழுது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் வந்து கண்டிப்பா தமிழ்நாடு அரசு கவனத்தில் கொண்டு ஒரு சிறந்த தண்டனையை அவனுக்கு வழங்கணும். வழங்கி இந்த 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 பிரச்சனைக்கு ஒரு தீர்ப்பை கண்டிப்பா தமிழ்நாடு அரசு ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கணும் அப்படிங்கிறதான் நான் சொல்லக்கூடிய கருத்து. அண்டு இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்மளுடைய RJ_JAMAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.